கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. Praise God. Amen. Hallelujah. இந்த கிறிஸ்துமஸ் அன்னைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற தீர்க்கதரிசனமான ரேமா வார்த்தை, உன்னதத்தில் இருக்கிற அருணோதயம் நம்மை சந்தித்திருக்கிறது என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். தேவ சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் இந்த வார்த்தையை ஞாபகப்படுத்தினார். நான் இன்றைக்கு அருணோதயத்தை போல அவர்களை சந்திப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற தீர்க்கதரிசனமான வார்த்தை, அருணோதயம் உங்களை சந்திக்க போகிறது. யார் உங்களை மீட் பண்றாங்களோ இல்லையோ, யார் உங்களை சந்திக்கிறாங்களோ இல்லையோ, சோத்திரம், இந்த கிறிஸ்துமஸ் நாட்கள்ல உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் கையின் பிரயாசத்தையும் அருணோதயம் சந்திக்க போகிறது. நல்லா கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. அருணோதயம் சந்திக்க போகிறது. பக்கத்துல உங்க பார்த்து சொல்லுங்க, அருணோதயம் உங்களை சந்திக்க போகிறது. ஆமென். எத்தனை பேர் நீங்க சந்திப்பதற்கு ரெடியா வந்திருக்கிறீங்க? சத்தமாத்த ஒரு ஆமென் சொல்லுங்க. அவர் உங்களை சந்திக்க போகிறார். அருணோதயம் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு சரியான தமிழ் என்ன அப்படின்னா, காலையில் தோன்றுகிற சூரியனின் வெளிச்சம். அருணோதயம் என்னது? அந்த காலையில அதிகாலையில ஒரு சூரியன் அப்படியே மேல எழும்பி ஒரு வெளிச்சம் வரும் பாத்தீங்களா? அதுல ஒரு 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 நல்ல ஒரு ஜில்லுன்னு ஒரு நல்ல ஒரு பிரீசியா ஒரு ஒரு வெப்பத்தோட வரும் பாத்தீங்களா? இந்த அருணோதயம் அப்படின்னா காலையில் எழும்புகிற சூரிய வெளிச்சம். தேவ சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் கொடுத்த தீர்க்கதரிசனமான வார்த்தை, இந்த கிறிஸ்துமஸ் அன்னைக்கு அதிகாலையின் வெளிச்சமாய் இருக்கிற நான் என் பிள்ளைகளை சந்திப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை சந்திக்க போகிறேன். யார் உங்களை பார்க்கிறாங்களோ இல்லையோ, யார் உங்களை கண்டுகொள்கிறார்களோ இல்லையோ, அருணோதயம் உங்களை சந்திக்க போகிறது. சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்க. அநேக நேரத்தில் நம்முடைய இருதயம் ஏங்கும். அவங்க ஏன்னு கேட்கலையே, இவங்க என்ன விசாரிக்கலையே, இவங்க என்ன கூப்பிடலையே, இவங்க என்ன என்கிட்ட சொல்லாம இதை பண்ணிட்டாங்களே. நிறைய நேரங்கள்ல ஏதோ சில உறவுகளுக்காக, ஏதோ சில நட்பிற்காக, ஏதோ சில அடைக்கலத்திற்காக நம்முடைய இருதயம் ஏங்குவது உண்டு. ஆனால் அநேக முறை அந்த ஏக்கம் ஏமாற்றத்திலும் தோல்வியில் கொண்டு போய் முடிகிறது. ஆனால் இன்றைக்கு அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த வார்த்தையை தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார். அருணோதயத்தை போல ஒரு சூரிய வெளிச்சம் சபையை சந்திக்க போகிறது, உன்னை சந்திக்க போகிறது. நல்ல கையை தட்டி தான் கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. ஹல்லேலூயா. பைபிளில் இயேசு பிறந்த உடனே சொல்லப்பட்ட வார்த்தை, இருளில் இருக்கிற ஜனங்கள் மறுபடியும் சொல்லுங்க, இருளில் இருக்கிற ஜனங்கள். மறுபடியும் சொல்லுங்க, இருளில் இருக்கிற ஜனங்கள். சாயங்காலம் 6 மணியிலிருந்து அதிகாலை 6 மணி வரை பெரிய இருள், பெரிய இருள், பெரிய இருள், கொஞ்சம் கூட வெளிச்சம் இல்லை. இரவில் பயங்கரம் உண்டாகிறது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இருளில் நடமாடுகிற கொள்ளை நோய் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த இரவுல தான் நிறைய சங்காரமும் நிறைய சோத்திரம் இந்த கொள்ளை நோயும் அது உறவாடி கொண்டிருக்கிறது. ஆனா அந்த 12 மணி நேர இருட்டை வெளிச்சமாய் மாற்றுகிற அருணோதயம் காலையில் உதிக்கிறது போல இந்த கிறிஸ்துமஸ் அன்னைக்கு உன் வீட்டில் இருக்கிற எல்லா இருளை பெரிய வெளிச்சமாய் மாற்ற போகிறது. கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. நான் சொல்லுகிறேன், நீங்கள் பெரிய வெளிச்சத்தை பார்க்க போகிறீர்கள். அருணோதயத்தை போல உதிக்கிற சூரிய பெரிய வெளிச்சத்தை பார்க்க போகிறீர்கள். இந்த வார்த்தை ஒரு சிலருக்கு கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். ஒரு பெரிய வெளிச்சம் உங்களை சந்திக்க போகிறது, உங்கள் சரீரத்தை சந்திக்க போகிறது, உங்கள் குடும்பத்தை சந்திக்க போகிறது, உங்க பிள்ளைங்க வாழ்க்கையை இதுவரை சந்தித்திராத ஒரு பெரிய வெளிச்சம், ஒரு அருணோதயம் இன்றைக்கு சந்திக்க போகிறது. நம்புறவங்க கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. ஸ்தோத்திரம். அவர் சந்திச்சார்னா சம்திங் ஏதாவது ஸ்பெஷலா கிடைக்கும். எத்தனை ஒரு ஆமென் சொல்றீங்க? சத்தமாத்த ஒரு ஆமென் சொல்லுங்களேன். இன்னும் சத்தமாத்த ஒரு ஆமென் சொல்லுங்க. ஸ்தோத்திரம். ஒரு சிலரை சந்திச்சாலே மனசுக்கு ரொம்ப எப்படி இருக்கும்? சந்தோஷமா இருக்கும். அதுவும் ஃபாரின்ல இருந்து வர்றவங்கள சந்திச்சா பாருங்க நல்லா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன் அப்படின்னா சென்ட் கொண்டு வருவாங்க, பிள்ளைகளுக்கெல்லாம் சாக்லேட் கொண்டு வருவாங்க. ஃபாரின்ல இருந்து யாராவது ரிட்டர்ன் வந்தாங்கன்னா அவங்கள சந்திப்பதற்கு மனசு ரொம்ப என்ன செய்யும்? ஏங்கும். ஆனா ஒரு சிலரை ஏண்டா போய் போய் இவன் முகத்துல முழிச்சது, இன்னைக்கு நாளே என்ன இல்லை. ஒரு சிலரெல்லாம் சந்திச்சிட்டோம் அப்படின்னா ஏண்டா இவனை சந்திச்சோம் அப்படின்னு வாழ்க்கையை என்ன செஞ்சிடும், வெறுத்துருவோம். இவனை போய் சந்திச்சிட்டேனே, இன்னைக்கு போய் இவன் முகத்துல முழிச்சிட்டேனே. நான் சொல்லுகிறேன், அப்படிப்பட்ட ஒரு சந்திப்பு அல்ல. நீங்களும் நானும் சந்திக்கிற அந்த அருணோதயம், நீங்களும் நானும் சந்திக்கிற அந்த வெளிச்சம் என்னை சந்திக்கும் பொழுது, என் குடும்பத்தை சந்திக்கும் பொழுது இதுவரை பார்க்காத ஒரு பெரிய பிரேக்த்ரூவை கர்த்தர் ஏற்படுத்துவார். கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. அந்த வெளிச்சம் உங்களை சந்திப்பதாக. ஹல்லேலூயா. இந்த வெளிச்சம் எப்பெல்லாம் என்னை சந்திக்கிறதோ அப்பொழுதெல்லாம் சில காரியம் எனக்காக ஓபன் ஆகும். இதான் ஆண்டவர் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை. இந்த அருணோதயம் எப்பொழுதெல்லாம் உங்களை சந்திக்கிறதோ அப்பொழுதெல்லாம் உனக்கான சில நன்மைகளை, உனக்கான சில ஆசீர்வாதங்களை ஆண்டவர் திறப்பேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
வனாந்தரத்துல யாருமே இல்லைங்க. ஆகாரும் இஸ்மவேலும். பிள்ளை சாகிறத இவனால என்ன செய்ய முடியல, பார்க்க முடியல. என்னை காண்கிற தெய்வமே எல்ரோகியே என்று அழுது கொண்டு இருக்கிறார். அந்த இடத்துல உதவிக்கு யாரும் வரல. நம்பின சாராளும் வரல, நம்பின ஆபிரகாமும் வரல. எங்க பார்த்தாலும் வனாந்தரம், எங்க பார்த்தாலும் காடு, எங்க பார்த்தாலும் தண்ணி இல்லாத ஒரு சூழ்நிலை. தண்ணிக்கும் அப்பொழுது அங்கே இருக்கிற சூழ்நிலைக்கும் சாதகமே இல்லை. பிள்ளை சாகிறத நான் பார்க்க மாட்டேன்னு பிள்ளைய தூரத்துல போட்டுட்டு இவன் உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கிறா. ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை தீர்க்கதரிசனமா சொல்றேன். நான் எப்பொழுதெல்லாம் அழுகிறேனோ, நான் எப்பொழுதெல்லாம் கண்ணீர் வடிக்கிறேனோ, அந்த கண்ணீரை துடைப்பதற்கு, அந்த அழுகையை துடைப்பதற்கு ஒருவேளை ஆபிரகாம் வராமல் இருக்கலாம், ஒருவேளை சாராள் வராமல் இருக்கலாம், ஆனால் இந்த அருணோதயம் என்னை சந்திப்பதற்காக வரும். கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. உன்னை சந்திப்பதற்காக, உன் கண்ணீரை துடைப்பதற்காக அருணோதயம் கடந்து வரும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எப்பொழுது அருணோதயம் ஆகாரை சந்தித்ததோ அப்பொழுதே பைபிள்ல வாசிக்கிறோம், ஆகாருக்காக பிள்ளைக்காக ஒரு திறவை, ஒரு துறவை, ஒரு நீரூற்றை கர்த்தர் ஓப்பன் பண்ணார். இந்த கிறிஸ்துமஸ் அன்னைக்கு கர்த்தர் கொடுக்கிற முதல் தீர்க்கதரிசனமான வார்த்தை, கர்த்தர் உங்களை சந்திக்க போகிறார். இதுவரை ஓப்பன் ஆகாத அநேக துறவுகள் இந்த வருஷம் முடிவதற்குள்ளாய் ஓப்பன் ஆக போகிறது. சில புதிய நல்ல கையை தட்டி ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. கர்த்தர் உன்னை சந்திக்கிறார், அருணோதயம் உன்னை சந்திக்கிறது. சில துறவுகள் உனக்காய் திறக்கப்படுவதா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அங்க இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா தண்ணிக்கும் அதுக்கு என்ன இல்லை, ஏன்னா அது வனாந்திரம், அது பாலைவனம். தண்ணி அங்க தண்ணி இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஆனா அருணோதயம் என்னை சந்திச்சதுனாலே இயற்கைக்கு மாறாக ஒரு சூப்பர் நேச்சுரல். இந்த வார்த்தை ஒரு சிலருக்கு தீர்க்கதரிசனமா சொல்றா. இந்த வருஷம் முடிவதற்கு இன்னும் 7-8 நாள் தான் இருக்குது. இந்த 8 நாளைக்குள்ள அதிகாலையின் சூரிய வெளிச்சமாய் இருக்கிற அருணோதயம் உன்னை சந்திக்க போகிறது. உனக்கான துறவு திறக்கப்பட போகிறது. உன் பிள்ளைக்கான, உன் எதிர்காலத்துக்கான சில துறவுகளை கர்த்தர் திறப்பாராக. எத்தனை ஒரு ஆமென் சொல்றேன்? சத்தமா ஒரு ஆமென் சொல்றேன். எப்பொழுதெல்லாம் அருணோதயம் என்னை சந்திக்கிறதோ அப்பொழுதெல்லாம் சில காரியம் எனக்காக ஓப்பன் ஆகும். ஆமென், ஹல்லேலூயா. ரெண்டு, எப்பொழுதெல்லாம் இந்த அருணோதயம் என்னை சந்திக்கிறதோ அப்பொழுதெல்லாம் பாசிட்டிவ் வைப். அப்படித்தானே? கரெக்டா சொல்றேன்னா? Positive vibe.
அவர் எப்ப என்ன சந்திச்சாலும் ஸ்தோத்திரம், என்னை தட்டி எழுப்பி விட்டுருவார், உசுப்பேத்தி விட்டுருவார். அவர் எப்ப என்ன சந்தித்தாலும் வெற்றியான வார்த்தைகளை பேசுவார், தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை பேசுவார். நடக்க போகிற காரியத்தை வாக்குத்தத்தமாய் ஆமென்றும் ஆமென் என்றும் பேச ஆரம்பிப்பார். எத்தனை ஒரு ஆமென் சொல்லுங்க, சத்தமாத்த ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆபிரகாம் ஒரு இடத்துல கூலி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். ஆபிரகாமை இந்த அருணோதயம் சந்தித்தது. ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்க. இந்த ஆபிரகாமை இந்த அருணோதயம் சந்தித்த மாத்திரத்துல ப்ராஃபட்டிக்கலான வார்த்தை வருது, தீர்க்கதரிசனமான சத்தம் வருது. ஏ ஆபிரகாமே, வானத்தை அண்ணாந்து பார், பூமியை மணலை உன்னால் எண்ண முடியுமோ அவ்வளவாய் உன்னையும் உன் சந்ததியும் ஆசீர்வதிப்பேன் என்று தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார். எத்தனை ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆபிரகாம் மாத்திரமல்ல, உடனே அவன் வீட்டில் இருக்கிற அவனுடைய மனைவியா இருக்கிற சாராளை இந்த அருணோதயம் சந்திக்கிறது. சாராளை இந்த அருணோதயம் சந்தித்த மாத்திரத்துல ஒரு வார்த்தை சொல்லுகிறது, இதோ சோத்திரம் உட்பவிக்கப்பட்ட அந்த நாள் வருவதற்கு முன்னாடி நீ ஒரு ஈசாக்கை பெற்றெடுக்க போகிறா. எத்தனை பேருக்கு வார்த்தைக்கு ஆமென் சொல்லுங்க? சத்தமாத்த ஒரு ஆமென் சொல்லுங்களேன். இந்த அருணோதயம் எப்ப என்ன சந்திச்சாலும் எனக்கான நம்பிக்கையான வார்த்தை வெளிப்படும், எனக்கான தீர்க்க தரிசனமான வார்த்தை வரும். நம்புறீங்களா? 2025 எப்படி எப்படி யோசிக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த அருணோதயம் இன்றைக்கு உங்களை சந்திக்க போகிறது. உங்களை குறித்து, உங்கள் பிள்ளைகளை குறித்து, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை குறித்து, உங்க ஊழியத்தை குறித்து சில தீர்க்க தரிசனமான வார்த்தை இன்றைக்கு உங்களுக்காய் வெளிப்பட போகிறது. கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஸ்தோத்திரம். யாக்கோபு தலைக்கு கல் வச்சு படுத்திருக்கிறான், கல் வச்சு படுத்திருக்கிறான். எதிர்காலத்தை குறித்து எந்த ஹோப் இல்லை. அப்பாவை ஏமாத்தியாச்சு, அண்ணனை ஏமாத்தியாச்சு, எல்லாத்தையும் ஏமாத்தியாச்சு. இப்ப என்ன செய்யறதுன்னே தெரியல. கவலைப்பட்டு படுத்திருக்கிறான். ஒண்ணுமே செய்ய முடியாத அளவுக்கு படுத்திருக்கிறான். எப்பொழுதெல்லாம் எனக்குள் ஒரு கேள்வி வருகிறதோ, இந்த வார்த்தை ஒரு சிலருக்கு கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் சொல்கிறார். எப்பொழுதெல்லாம் எனக்குள் ஒரு கேள்வி வருகிறதோ, எப்பொழுதெல்லாம் என் எதிர்காலத்தை குறித்த ஒரு நம்பிக்கையற்ற பயம் வருகிறதோ, அந்த டைம்ல எல்லாம் அருணோதயம் எனக்கு முன்னாடி ஒரு ஏணியை வச்சு, எனக்கு முன்னாடி ஒரு கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. அருணோதயம் ஏணியின் மூலமாக உன்னை சந்திக்க போகிறது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சத்தமாத்த ஒரு ஆமென் சொல்லுங்க. ஸ்தோத்திரம். ஏணியை பார்த்த உடனே இவனுக்கு நம்பிக்கை வந்துருச்சு, கண்டிப்பா நம்ம மேல ஏறிடுவோம். அது வரைக்கும் இவனுக்கு எந்த ஹோப் இல்ல, அது வரைக்கும் எந்த நம்பிக்கை கிடையாது. எப்பொழுது இந்த அருணோதயம் அவனுக்கு முன்னாடி ஏணியை வச்சு, ஏ யாக்கோபே, நீ தனியாள் அல்ல, நீ அனாதை அல்ல, நீ துரத்தி விடப்பட்டவன் அல்ல, இதோ நாட்கள் வரப்போகிறது, இதே இடத்துல நீ ஏல் பெத்தாலாய் மாறப்போகிறாய், இரண்டு பெரிய பரிவாரங்களுடைய தகப்பனாய் மாற்றுவேன். தீர்க்க தரிசனமா பேசுறாருங்க, தீர்க்க தரிசனமா பேசுறாருங்க.
நான் சொல்லுகிறேன், இந்த அருணோதயம் இந்த கிறிஸ்துமஸ் நாட்கள்ல உங்களை சந்திக்க போகிறது. சந்திச்சுட்டு ஹாய் பாய் சொல்றதுக்கு அல்ல, ஹாய் சொல்லிட்டு நடக்க போகிற அநேக காரியத்தை தீர்க்கதரிசனமாய் கர்த்தர் பேச போகிறார். உங்களை குறித்து, உங்க பிள்ளைகளை குறித்து, உங்க கையின் பிரயாசத்தை குறித்து, உங்க ஊழியத்தை குறித்து, உங்க அபிஷேக கையை தட்டி ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. அந்த அருணோதயம் உன்னை சந்தித்து உனக்கான வாக்குத்தத்தங்களை வெளிப்படுத்துவதாக. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஒருத்தன் புலம்பிட்டு இருக்கிறான், கர்த்தர் இருந்தா இதெல்லாம் எங்களுக்கு நடக்குமா, இப்படி ஏமாந்துட்டு உட்கார்ந்துருக்கிறோமே, இப்படி ஏமாந்துட்டு உட்கார்ந்துருக்கிறோம்னு ஒருத்தன் மரத்துக்கு கீழே புலம்பிக்கிட்டு இருக்கிறான். நம்ம போனோம்னா, எப்பா கிதியோனே புலம்பாத, எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு ஆறுதல் வேணா சொல்லுவோம், ஆறுதல் சொல்லுவோம். ஆனா அடுத்து என்ன செய்வோம் அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனா இங்க இந்த அருணோதயம் கிதியோனை சந்தித்த உடனே ஆறுதல் சொல்லல. ஆமென் சொல்றீங்க? ஆறுதல் சொல்லல, பாசிட்டிவா எனர்ஜெட்டிக்கா ஒரு வார்த்தை. ஏ கிதியோனே, நீ பயப்படாதே, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, உன்னை அனுப்புகிறவன் நான் அல்லவா. கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. அந்த வார்த்தையின் பிரகாரம் எழும்பினான். எத்தனை ஒரு ஆமென் சொல்றீங்க? சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்க. அருணோதயம் சந்திக்கும் போதெல்லாம் பாசிட்டிவ் வைப் வரும், ஒரு எனர்ஜி, ட்ரிப்ஸ் பாட்டில் இல்லாத ஒரு எனர்ஜி வரும். ஆமேனே வர மாட்டேங்குது. ரொம்ப டயர்ட் ஆச்சுன்னா போய் 2 பாட்டு குளுக்கோஸ் எல்லாம் இல்லை இல்லை, நான் சொல்றேன், குளுக்கோஸ் அந்த ட்ரிப்ஸ் அல்லது ரத்த விருத்தி டானிக்க இதெல்லாம் கொடுக்காத காரியம். இந்த அருணோதயம் உங்களை சந்திக்கும் பொழுது ஒரு எனர்ஜி உண்டாகும், ஒரு ப்ராஃபட்டிக் உண்டாகும், ஒரு தீர்க்க தரிசனம் வெளிப்படும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஒன்று, அருணோதயம் சந்தித்தால் சில காரியங்கள் ஓப்பன் ஆகும், சில துறவுகள் திறக்கப்படும். ரெண்டு, அருணோதயம் சந்தித்தால் தோத்திரம் பாசிட்டிவான காரியம் வெளிப்படும். என் எதிர்காலத்தை குறித்து தீர்க்க தரிசனமான வார்த்தைகள் வெளிப்படும். எத்தனை பேர் ஆமென் சொல்றாங்க? மூன்று, எப்பொழுதெல்லாம் இந்த அருணோதயம் என்னை சந்திக்கிறதோ அப்பொழுதெல்லாம் என் சரீரத்துல என் ஆவியில ஒரு அற்புதம் நடக்கும். எத்தனை பேர் அற்புதத்திற்காய் காத்து வந்திருக்கிறீங்க? நல்ல கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. நல்ல கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துவோம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்க. எப்பொழுது இந்த அருணோதயம் என்னை சந்திக்கிறதோ அப்பொழுது இயற்கைக்கு மாறான அற்புதம் நடக்கும். 38 வருஷமா ஒருத்தன் படுத்திருக்கிறான். தேவதூதன் வரும்போதெல்லாம் என்ன நடக்குது? அற்புதம் நடக்குது. அற்புதத்துல பஞ்சம் இல்லை. ஆனா இவனுக்கு மாத்திரம் என்ன செய்ய மாட்டேங்குது? கவனிக்கிறீங்களா?
தேவதூதன் வரும்போதெல்லாம் அற்புதம் நடக்குது, ஆனா இவனுக்கு மாத்திரம் நடக்கல. நிறைய நேரத்துல நம்ம மனசு, நேற்று தான் ரட்சிக்கப்பட்டான், இவனுக்கெல்லாம் என்ன செய்யுது, இவன் ஆடுற ஆட்டத்தை பாரு, என்ன ஆட்டம் ஆடுறான், இவனுக்கெல்லாம் என்ன செய்யுது, ஆனா எனக்கு நடக்க மாட்டேங்குது, எனக்கு நடக்க மாட்டேங்குது. 11 மாசம் ஆச்சு, ஆண்டவர் சொல்லி 12 மாசமும் ஆயிடுச்சு, இன்னும் 7 நாள் தான் இருக்குது, எனக்கு நடக்கலையே. 38 வருஷமா நிறைய அற்புதத்தை பார்க்கிறோம். தேவதூதன் வர்றான், கலக்கிற அற்புதம் நடக்குது. தேவதூதன் வர்றான், கலக்கிற அற்புதம் நடக்குது. ஆனா இவன் லைஃப்ல ஒரு பொட்டு கூட நடக்கல. தோத்துரும். அந்த டைம்ல தான் ஹீரோ உள்ள என்ட்ரியா. என்ன ஆமே தியேட்டர்ல ஹீரோ என்ட்ரி அப்படின்னாலே மாசா ஒரு விசில் சத்தம் எல்லாம் கேட்கும், கையெல்லாம் தட்டும். இங்க ஹீரோ என்ட்ரியா இருக்கிற நல்லா கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. ஹல்லேலூயா. எந்த ஹோப் இல்லாம உட்கார்ந்து இருக்கிறான். அப்பதான் இந்த அருணோதயம், இந்த ஹீரோ உள்ள எந்திரிச்சு வந்த உடனே ஒரே ஒரு வார்த்தை, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட சொன்ன மாத்திரத்துல அற்புத. கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. சில அற்புதம் இப்பொழுது நடக்க போகிறது. உங்க சரீரத்துல, உங்க ரத்தத்துல, உங்க வயிற்று பகுதியில இப்பொழுது கர்த்தர் அருணோதயத்தின் அற்புதத்தை செய்வாராக. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சத்தமாத்தா ஒரு ஆமென் சொல்லுங்க. இன்னும் சத்தமாத்தா ஒரு ஆமென் சொல்லுங்க. ஒரு இடத்துக்கு ஆண்டவர் உள்ள போறாரு. பொதுவா ஒரு இடத்துக்கு போகும்போது பூனை குறுக்க வரக்கூடாது. அது கருப்பு பூனை என்ன செய்யக்கூடாது? அப்படியா? விதவைகள் யாரும் என்ன செய்யக்கூடாது? முன்னாடி வரக்கூடாது. இதெல்லாம் என்ன குணம்? அவஸ்தை குணம். இது நம்ம எழுதி வச்சது. பூனை வந்தா அது அவங்க வந்தா. இப்ப இயேசு ஒரு ஊருக்குள்ள போறாரு. உள்ள இருந்து பாடையை கொண்டு வர்றாங்க. என்ன கொண்டு வர்றாங்க? பாடையில என்ன இருக்கும்? வடையா இருக்கும். என்ன இருக்கும்? செத்த பணம். நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. ஒரு ஊர்ல இருந்து ஒரு செத்து போன பணத்தை எல்லாரும் அந்த வீட்டுல இருந்து அந்த ஊர் எல்லை வரைக்கும் உள்ள அப்படி எல்லாரும் தூக்கிட்டு அழுகையோட புலமையோட கொண்டு வர்றாங்க. அப்பதான் மாசா ஹீரோ உள்ள என்ட்ரி ஆகிறாரு. கையை தட்ட மாட்டேங்கிறீங்களே. ஹீரோ உள்ள என்ட்ரி ஆகி அப்படியே ஒண்ணும் இல்லைங்க. பைபிள் வாசிக்கிறோம், இயேசு பாடையை தொட்டார், மரித்தவன் உட்கார்ந்து பேசினான். கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. இந்த அருணோதயம் யாரை சந்திக்கிறதோ அப்பொழுது இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் நடக்கும். உங்க சரீரத்துல, உங்க வாழ்க்கையில இதுவரை அற்புதத்தை முழுமையா பார்க்கலையா? நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு அருணோதயம் உங்களை சந்திக்க போகிறது. உங்க சரீரத்தில் இருக்கிற அந்நிய நுகங்கள் உடைக்கப்பட போகிறது. மந்திரவாதத்தின் கட்டுகள் இப்பொழுது அறுக்கப்பட்டு போக போகிறது.
எத்தனை ஒரு ஆமென் சொல்றீங்க? சத்தமாத்த ஒரு ஆமென் சொல்லுங்க. சத்தமாத்த ஒரு ஆமென் சொல்லுங்க. நான் சொல்லுகிறேன், அருணோதயம் உங்களை சந்திக்க போகிறேன். யாராவது இன்னைக்கு கிறிஸ்துமஸ் என்ன செய்தி உங்க பாஸ்டர் கொடுத்தாருன்னா என்ன சொல்லணும்? அருணோதயம். அவங்களுக்கு கண்டிப்பா புரியாது, என்னது அருணோதயம்? இருங்க, பாஸ்டர் நாளைக்கு வீடியோ போடுவாரு, அந்த வீடியோ உங்களுக்கு என்ன செய்யறேன் பண்ணுவீங்களா? கிறிஸ்துமஸ் நாட்கள்ல யார் என்னை சந்திக்கிறாங்களோ இல்லையோ, யார் என்னை கண்டுகொள்கிறார்களோ இல்லையோ, யார் என்னை பார்க்கிறாங்களோ இல்லையோ, உன்னதத்திலிருந்து எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இந்த பூமியில் இருக்கிற காரியங்களை நிறைய பார்த்துட்டோம். பார்த்து பார்த்து என்ன செஞ்சோம்? அழுத்துட்டோம். கல்யாணம் முடிக்கும் பொழுது கையை பிடிச்சு என்ன டைலாக்கு? கல்யாணம் முடிச்சவங்க சொல்லுங்கப்பா, என்ன டைலாக்கு? சுகத்திலும் துக்கத்திலும். பாருங்க, இதையே மறந்துட்டீங்களே. எனக்கு மறந்து போச்சு. ஏதாவது ஞாபகம் இருக்கா? சுகத்திலும் துக்கத்திலும் இன்பத்திலும் துன்பத்திலும் வாழ்விலும் தாழ்விலும் மரணம் நம்மை பிரிக்க வரட்டும். நான் பிற முகம் பார்க்காமல் உம் ஒருவருக்கே கணவனாக மனைவியாய் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை. உன்னை காலம் செல்ல செல்ல கையையே தொட்டேன்னா கொன்னே விடுவேன். ஒரு 10 அடி என்ன செய்யணும்? நிறைய அழுதுட்டாங்க. நிறைய பேர் பார்ப்பாங்க, நிறைய பேர் கண்டுகொள்வாங்க. அவங்க என்ன நினைக்க மாட்டாங்களா? இவங்க என்ன யோசிக்க மாட்டாங்களா? அவங்க என்னை பார்த்து ஏன்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டாங்களா? அவங்க என்னை பார்த்து சாப்பிட்டியான்னு கேட்க மாட்டாங்களா? உனக்கு என்ன வேணும்? நிறைய மனுஷனை நம்பி நம்பி, உறவுகளை நம்பி நம்பி, தோற்றுறோம், நண்பர்களை நம்பி நம்பி, நிறைய சூழ்நிலையை பார்த்து பார்த்து ஏமாந்து ஒண்ணுமே இல்லாம தான் நிற்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு தான் ஆண்டவர் சொல்கிறார், நீ கீழே பார்க்காத, உன்னதத்திலிருந்து உன்னதத்திலிருந்து ஒரு அருணோதயம் சபையை சந்திக்க போகிறது, உன்னை சந்திக்க போகிறது. கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. இதுவரை சந்தித்திராத இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமா சொல்றேன், இதுவரை பார்க்காத ஒரு உன்னதத்தின் அருணோதயத்தை பார்க்க போறீங்க. என் லைஃப்ல இதுவரை பார்க்காத, இதுவரை என் லைஃப்ல பார்க்காத, சந்திக்காத சந்திக்காத ஒரு விசேஷித்த சொத்துரு வெளிச்சத்தை நான் பார்க்க போறேன். ஒண்ணு, இந்த அருணோதயம் என்னை சந்திச்சா ஓப்பன் ஆக வேண்டியதெல்லாம் ஓப்பன் ஆகும். ரெண்டு, இந்த அருணோதயம் என்னை சந்திச்சா ப்ராஃபட்டிக்கலான தீர்க்க தரிசனமான பாசிட்டிவான வார்த்தைகளை கொடுத்து என்னை உற்சாகப்படுத்தி முன்னாடி கொண்டு வரும். மூன்று, இந்த அருணோதயம் என்னை சந்திச்சா எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் சரி, எத்தனை வருஷ வியாதியா இருந்தாலும் சரி, அந்த வியாதி என்னை விட்டு, என் தலைமுறை விட்டு வெளியேறும்.
எத்தனை பேர் சந்திப்பதற்கு ரெடியா இருக்கு? பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அருணோதயம் உங்களை சந்திக்க போகுது. எல்லாரும் எழுந்து நின்று, எல்லாரும் எழுந்து நின்று ஒரு 2 நிமிஷம் கண்களை மூடி ஸ்தோத்திரம் பண்ணி நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஹalleluya, ஹalleluya.